Hello friends, once again welcome back to Master Mind Academy. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் விட்டுருக்க ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே விட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை அப்படின்ற டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள தாங்க விட்டுருக்காங்க. இந்த மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குன்னு அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. ஆனால் அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள தான் ஜாப் வேக்கன்சி விட்டுருக்காங்க. சரிங்களா? இது full and full permanent government job. அதுவும் இந்த ஜாபுக்கு சேலரியெல்லாம் எவ்வளோ தராங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்கே நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து seventy one thousand nine hundred வரைக்கும் கொடுக்குறாங்க. சரிங்களா? இதுக்கு நம்ம ஜஸ்ட்டு டென்த்து டிகிரி முடிச்சிருந்தாவே நம்ம எலிஜிபிள் தான். அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு பார்த்தீங்கன்னா ஜனவரி முப்பத்தி ஒன்று வரையும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நம்ம எல்லா வீடியோவில் பார்க்குற மாதிரி இந்த ஜாப் ஒரு டிஸ்ட்ரிக்டில் மட்டும்தான் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாதுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நிறையா டிஸ்ட்ரிக்டில் கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன டிஸ்ட்ரிக்டில் எந்தெந்த போஸ்ட், எங்கெங்கே எவ்வளோ வேகன்சி இருக்குது, எங்கெங்கே எவ்வளோ போஸ்டிங் இருக்குது அப்படின்னு நான் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவில் நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இப்போ ஜாபோட டிஸ்கிரிப்ஷன் என்ன, ஜாபோட ஃபுல் டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம மாஸ்டர் மைண்ட் அகாடமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லா கவர்மெண்ட் ஜாப் வேலை வாய்ப்புகளை பற்றி நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டிருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த கவர்மெண்ட் ஜாபோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஜாபோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? First of all, Commissionerate of Stationery and Printing நம்ம முன்ன சொன்னோம் இல்லைங்க சொன்னோம் இல்லைங்களா, அந்த எழுத்துறை அச்சுத்துறைன்னு அது அந்த ஜாப் தான் சொல்லியிருக்காங்க. Recruitment of candidates for the technical non technical post, என்ன போஸ்ட் இருக்குது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? எப்போ இந்த வேக்கண்ட் ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா eighth January two thousand twenty ஃபோரில் தான் வேக்கண்ட் ஆயிருக்கு. சரிங்களா? எட்டாம் தேதி தான் வேக்கண்ட் ஆயிருக்கு. இன்றைக்கி நான் டுவெல்த். சரிங்களா? இது லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா அக்டோபர் தேர்ட்டி ஃபஸ்ட்டு வரைக்கும் இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு என்னென்ன போஸ்ட், என்னென்ன வேக்கண்ட் காலியாக இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஜூனியர் மெக்கானிக் அது ஒரு போஸ்டிங் இருக்குது. ஜூனியர் எலக்ட்ரிஷியன் இருக்குது. அசிஸ்டண்ட் ஆஃப்செட் மிஷின் டெக்னீஷியன் இருக்குது. சரிங்களா? அப்புறம் டிடிபி ஆப்ரேட்டர் ஒரு போஸ்ட் இருக்குது. டைம் கீப்பர்னு ஒரு போஸ்டிங் இருக்குது. Next central press, government central press அப்படின்னு அது கிரேட் டூ சென்ட்ரல் ப்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க, அது ஒரு போஸ்டிங் இருக்குது. சரிங்களா? அடுத்து பிரான்ச் ப்ரெஸ் இருக்குது. இப்போ எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது இந்த வேலைவாய்ப்பு தமிழ்நாட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சென்னையில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மதுரை, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திருச்சி, அடுத்து புதுக்கோட்டை, சேலம் அண்ட் விருதாச்சலம். சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு ஆறு டிஸ்ட்ரிக்டில் விட்டுருக்காங்க நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எந்தெந்த போஸ்ட் எங்கே விட்டுருக்காங்க, அதோட சேல்ரி எவ்வளோ, எத்தனை போஸ்ட் இருக்குது, எந்த கேஸ்ட்டுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் கேஸ்ட் பேசிஸில் தான் உங்களுக்கு இடஒதுக்கீடே இருக்குது. சரிங்களா? இந்த கேஸ்ட்டுக்கு இவ்வளோ, அந்த கேஸ்ட்டுக்கு இவ்வளோன்னு இருக்குது. எல்லா கேஸ்ட்டுக்குமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன ஏது அப்படின்றத இப்போ டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாலே உங்களுக்கு புரியாமல் போகலாம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா ஜூனியர் மெக்கானிக் போஸ்ட். இதுக்கு சேலரி எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பே லெவல் எயிட்டில் தான் கொடுக்குறாங்க. நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து seventy one thousand nine hundred, அதாவது பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் கொடுக்குறாங்க. சரிங்களா? இதில் பிசி கேஸ்ட், சரிங்களா? அந்த பிசி கேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் டென்த்து முடிச்சிருக்கணும். ஜாபுக்கு நீங்கள் டென்த்து முடிச்சிருந்தாவே எலிஜிபிள் தான். சரிங்களா? எத்தனை வேக்கண்ட்னா ஒரு வேக்கண்ட்டை தான் காலியாக இருக்குது இதில். நெக்ஸ்ட் போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஜூனியர் எலக்ட்ரிஷியன். இதுக்கும் சேம் பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் சேலரி கொடுக்குறாங்க. இதுக்கு எந்த கேஸ்ட்டில் இருக்கவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி படித்த எஸ்சியில் இருக்கவங்களுக்கு அப்ளை பண்ணலாம், எஸ்சி கேஸ்ட்டில் இருக்கவங்களுக்கு. சரிங்களா? அது ஆதி திராவிடர் அந்த மாதிரி இருக்குது இல்லைங்க, எஸ்சி எஸ்டி அந்த மாதிரி நீங்கள் எந்த கேட்டகரியில் இருந்தாலும் இந்த பிற்படுத்தப்பட்டோர் அந்த கேட்டகரியில் இருந்தீங்கன்னா இதுங்க எலிஜிபிள் தான். சரிங்களா? இதுக்கு குவாலிஃபிகேஷன் டென்த்து தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாவே போதுமானது இந்த ஜாபுக்கு. இதுக்கு எத்தனை வேக்கண்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கண்ட் இருக்குது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா அசிஸ்டண்ட் ஆஃப்செட் மிஷின் டெக்னீஷியன். சரிங்களா? இதுக்கும் சேலரி பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறையா வேக்கண்ட் இருக்குது. என்னென்ன கேஸ்ட்டில் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா எம்பிசி அப்ளை பண்ணலாம், B C, G T, S C, M B C, D N C, B C O M, G T P, G T W, S C P, M B C அப்படின்னு எல்லா விதமான ஜாப் கேட்டகரியும் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். சரிங்களா? நீங்கள் எந்த எந்த எல்லா விதமான கேஸ்ட்டில் இருக்கிறவங்களும் நீங்கள் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். சரிங்களா? இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் டிப்ளமோ முடிச்சிருக்கணும். சரிங்களா? டிப்ளமோவில் பிரிண்டிங் அண்ட் டெக்னாலஜி அந்த கோர்ஸ் பண்ணியிருக்கணும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா ரொம்ப பெட்டர். ஏன்னா இது மிஷின் ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. சரிங்களா? நீங்கள் டிப்ளமோ படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி அதை யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? அந்த கோர்ஸ் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு போஸ்டிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் லாங்குவேஜ் டிடிபி ஆப்ரேட்டர். இதுக்கு சேலரி ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா thirty five thousand six hundred, அதாவது முப்பத்தஞ்சாயிரத்தி அறநூறுபாலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரத்தி எட்நூறுபா வரைக்கும் கொடுக்குறாங்க. சரிங்களா? இதுக்கு நம்ம குவாலிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம டிகிரி முடிச்சிருக்கணுங்க. அது பிசிஏ, பிஎஸ்சி இந்த மாதிரி இந்த டிகிரி முடிச்சிருக்கணும். போஸ்ட் கிராஜுவேட் போஸ்ட் கிராஜுவேட் அதாவது பிஜி முடிச்சிருந்தாலும் உங்களுக்கு இன்னும் அட்வான்டேஜ் தான். சரிங்களா? நெக்ஸ்ட் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிஸ்டம் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும். தமிழ் இங்கிலீஷ் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சிருக்கணுங்க. இங்கிலீஷோட தமிழ் கொஞ்சம் நல்லா டைப் ரைட்டிங் அது டைப் ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், டெஸ்க்டாப்பு உங்களுக்கு அந்த மாதிரி கொஞ்சம் கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் மற்ற லாங்குவேஜெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சிருந்தாவே போதுங்க. இதுக்கு அந்த நா அந்த லாங்குவேஜில் உங்களுக்கு நாலேஜ் இருந்தாவே போதுமானது இந்த ஜாப். சரிங்களா?
நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த்து ஒன் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு டைம் கீப்பர் கிரேட் டூவில் விட்டுருக்காங்க. இதுக்கு சேலரி எவ்வளோ ஸ்டார்டிங்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி இரநூறுலேருந்து அறுபத்தி ஏழாயிரத்தி நூறு வரைக்கும் கொடுக்குறாங்க. சரிங்களா? இதுக்கு என்னென்ன கேஸ்ட்டில் இருக்கிறவங்க எலிஜிபிள் பார்த்தீங்கன்னா ஜிடி, எஸ்சி, சரிங்களா? இந்த கேட்டகரியில் நீங்கள் எலிஜிபிள். இதுக்கும் வழக்கம் போல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட்டு டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாவே இது நீங்கள் எலிஜிபிள் தாங்க, அப்ளை பண்ணிக்கலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜாப் டீட்டெயில்ஸ்லாம் ஃபுல்லாக பார்த்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது ஏஜ் லிமிட், எந்தெந்த கேஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ ஏஜ் லிமிட் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? எஸ்சி, எஸ்சி இந்த மாதிரி எஸ்டியில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு thirty seven year age relaxation கொடுத்துருக்காங்க. நீங்கள் எம்பிசி, டிஎன்சியில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி ஃபோர் இயர் தான் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஓசியாக இருந்தால் தேர்ட்டி டூ டு ஃபிஃப்டி, சரிங்களா? Minimum thirty seven, maximum thirty seven இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் எலிஜிபிள். உங்களுக்கு ஈஸியாக டேபிளை பார்த்தாவே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சரிங்களா? அதே நீங்கள் டிசேபிள்டு, அதாவது உங்களுக்கு நீங்கள் ஒரு ஊனமுற்றோர் அந்த மாதிரி இருக்குது, மாற்றுத்திறனாளியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபார்ட்டி டூ இயர்ஸும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதே நீங்கள் எக்ஸ் சர்வீஸ் மேன் இந்த மாதிரி மிலிட்ரியில் இருந்தால் ரிட்டையர் ஆயிருக்கும் ப்ரோ அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கும். சரிங்களா? ஃபிஃப்டி ஃபைவ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதுவும் கேஸ்ட் வைஸாக டிஃபர் ஆகும். ஓசிக்கு மட்டும் ஃபிஃப்டி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணி அனுப்பணும் அப்படின்றது சம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் அங்கே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா thirty first January twenty four five தேர்ட்டிக்குள்ளே அவங்க கைக்கு நீங்கள் கிடைக்கிற மாதிரி அனுப்பிச்சிடணும். சரிங்களா? மோஸ்ட்லி ரெகுலர் போஸ்ட்டுக்கு பதிலாக ஆஃப்லைன் மூலியமாக தான் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஜாப் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ரெகுலர் போஸ்ட்டுக்கு அனுப்புறதுக்கு பதிலாக நீங்கள் ஸ்பீட் போஸ்ட் அனுப்புனீங்கன்னா உங்கள் கைக்கு கொஞ்சம் ஈஸியாக கிடச்சிரும். சரிங்களா? அனுப்ப வேண்டிய அட்ரஸ், அதாவது முகவரின்னு பார்த்தீங்கன்னா இந்த commissioner commissionerate of stationery and printing one ten Anna Salai, Chennai. சரிங்களா? இந்த அட்ரஸ் தான் நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ அவங்க நீங்கள் டென்த்து முடிச்சிருக்கீங்க, என்னென்ன குவாலிஃபிகேஷன் தராங்களோ அதோட உங்கள் ஆதார் கார்டு இல்லை ஓட்டர் ஐடி இதோட உங்களோட ஐடி ப்ரூஃபோட சேர்த்து நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஜெராக்ஸ் காப்பி நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். அவங்க என்னென்ன கேட்டிருக்காங்க நம்ம டீட்டெயிலாக சொல்லிடுறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. ஹெச்எஸ்சி, எஸ்எஸ்எல்சின்னு டிகிரி முடிச்சிருந்தாலும் எதாக இருந்தாலும் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். எம்ப்ளாய்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் கார்டு, அதாவது நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்களா, அந்த ஒரு அதோட பிரிண்ட் இருந்தாலும் ஓகே தான், அதோட ஜெராக்ஸ் காப்பி. நெக்ஸ்ட்டு உங்களோட டிசி, நெக்ஸ்ட்டு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் இருந்தால் நீங்கள் அட்டாச் பண்ணலாம். சரிங்களா? இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் ஜெராக்ஸ் மட்டும் அட்டாச் பண்ணால் போதும். நேரில் இன்டர்வியூக்கு அவங்க நேர்காணலுக்கு கூப்பிடும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டாக்குமெண்ட்டெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போய் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஏன்னா நேரில் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்கும். அண்ட் then exam மூலியமாக தான் இது செலக்ட் பண்ணுறாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு எக்ஸாம் இருக்கும், நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இன்டர்வியூ இருக்கும். சரிங்களா? எக்ஸாம்னால் கொஞ்சம் ஈஸியான எக்ஸாமாக தான் இருக்கும். எக்ஸாம் முடித்த வாழ்க்கை உங்களுக்கு இன்டர்வியூ இருக்கும். சரிங்களா? மொத்தம் செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா டூ ரவுண்ட் செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்குது.
நெக்ஸ்ட் என்ன அட்டாச் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்கன்னா ration card and Aadhaar card, இது இல்லைனா அதை அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒரு ஃபோட்டோ கேட்டிருக்காங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி தான் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இதோட ஜெராக்ஸ் காப்பிலாம் நீங்கள் அட்டாச் பண்ணி உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை சென்ட் பண்ணிவிடுங்க, சரிங்களா? இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்றத ஃபுல்லாக பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது அந்த அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம், சரிங்களா? அதை அப்ளை பண்ண ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதுக்குன்னா அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம், சரிங்களா? எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை ஆணையரகம் கொடுத்துருக்காங்களா? இதுதான் அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் என்ன ஜாபுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்றத இங்கே போட்டுடணும். நெக்ஸ்ட்டு உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று ஒட்டிக்கோங்க. உங்களோட நேம், உங்களோட தகப்பனார் நேம், நெக்ஸ்ட்டு உங்களோட அட்ரஸ், சரிங்களா? வித்து பின்கோடோட நீங்கள் மென்ஷன் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட ஏஜ், சரிங்களா? உங்களோட சர்டிஃபிகேட்லேருந்து இப்போ இந்த இயர் வரைக்கும் எப்படி கரெக்டான ஏஜ் இருக்கும் அந்த ஏஜ் தான் சரியாக கொடுக்கணும், சரிங்களா? அப்புறம் சார்ந்துள்ள இனத்தின் பெயர், இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. அது பக்கத்தில் நீங்கள் என்ன கேஸ்ட் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணிக்கோங்க, சரிங்களா? உங்களுக்கு அந்த ஆல்ரெடி நீங்கள் இராணுவத்தில் இருந்தீங்க அந்த மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு மாற்றுத்திறனாளி அந்த மாதிரி ஏதாச்சும் அட்வான்டேஜ் இருந்துச்சுன்னா இருக்குது, இல்லை நான் அதில் முன்னுரிமை பெற்றிருக்கேன் அப்படின்னு மென்ஷன் பண்ணிக்கோங்க. இல்லைனா இல்லைன்னு மென்ஷன் டிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தா டிகிரி, டென்த்து முடிச்சிருந்தா டென்த்து, ஹெச்எஸ்சி டுவெல்த்து முடிச்சிருந்தா டுவெல்த்து, சரிங்களா? தொழில்நுட்ப தகுதி ஏதாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்னால் எதனா கோர்ஸ் முடிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க, சரிங்களா? வேலை வாய்ப்பு அக்க வேலை வாய்ப்பாக பதிவு எண், அதாவது எம்ப்ளாய்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிங்க இல்லையா, அதோட பதிவு எண் தாங்க கேட்டிருக்காங்க. அதை நீங்கள் அப்ளிகேஷன் பண்ணிங்கன்னா அந்த நம்பர் உங்களுக்கு இருக்கும், அது மறக்காமல் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அண்ட் லாஸ்ட்டு ஃபைனல் பார்த்தீங்கன்னா இங்கே அப்ளை பண்ண உங்களோட அட்ரஸோட இது போட்டுருங்க. அண்ட் லாஸ்ட் ஃபைனல் ஒன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேருந்து அப்ளை பண்ண okay friends, and last final ஒன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேருந்து அப்ளை பண்ணுறீங்களோ அந்த ப்ளேஸ் மென்ஷன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அப்ளை பண்ணுற டேட் அண்ட் ஃபைனலாக உங்களோட சிக்னேச்சர் போட்டு நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் இந்த வீடியோ. இப்படி தான் அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? Full and full offline offline மூலியமாக தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இன்டர்வியூ ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸாம், நெக்ஸ்ட்டு இன்டர்வியூ, சரிங்களா? அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வேலை கொடுப்பாங்க, சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணிவிடுங்க. ஏதாச்சும் டவுட் இருந்து புரியலை அப்படி இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Okay friends, thank you.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த வீடியோ ஃபுல்லாக கிளியர் கட்டாக பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இப்போ ஜாப்க்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றதெல்லாம் எல்லாம் நான் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணேன், சரிங்களா? இது வந்து போனஸ் டிப்ஸுக்கான ஒரு ஒரு பார்ட், ஒரு எண்டிங், சரிங்களா? இது இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் எக்ஸாம் இன்டர்வியூ எழுதும் போது, சரிங்களா? First of all government exam அப்படின்னாவே நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை அவங்க டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப், சரிங்களா? நீங்கள் அப்ளை பண்ண சொல்ல, சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட இன்டர்வியூ எக்ஸாம்லாம் எப்படி இருக்குன்னா, எக்ஸாம்லாம் நீங்கள் என்ன இப்போ டென்த்து முடிச்சிருக்கீங்களா, டென்த்து பேஸ்டான கொஷின் தான் உங்களுக்கு ரைஸ் ஆகும், சரிங்களா? நீங்கள் டென்த்து முடிச்சிருந்தா டென்த் சம்மந்தப்பட்ட ரொம்ப ஜென்ரலாக இருக்கும் கொஷின்ஸு. நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப டஃப்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப சிம்பிளாக இருக்கும். சிம்பிளாக தான் கேட்பாங்க, சரிங்களா? இப்படின்னா என்ன, அப்படின்னா என்ன அப்படின்ற மாதிரி ரொம்ப சிம்பிளாக தான் கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அது சம்மந்தப்பட்டது கேட்பாங்க. அதுவும் உங்களை வந்து சப்ஜெக்ட் நாலேஜே கேட்க மாட்டாங்க. மோஸ்ட்லி மோஸ்ட்லி உங்களை ப்ராக்டிக்கலாக தான் கேட்க வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ப்ராக்டிக்கலானா எந்த மாதிரி சொல்கிறேன்னா, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் இந்த மாதிரி பண்ணால் எப்படி பண்ணுவீங்க, இந்த மாதிரி எழுது பொருள் அச்சுத்துறை இந்த மாதிரினா என்ன, அதை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், ரொம்ப ரொம்பவே காமனாக கேட்பாங்க. நீங்கள் ரொம்ப அப்படியே டீப்பாக டெப்த்தாக படிச்சுட்டு போகணும் அப்படின்றது அவசியமே கிடையாதுங்க. ரொம்ப காமனாக தான் கேட்பாங்க, சரிங்களா? நீங்கள் ஜஸ்ட்டு ஓவராலாக உங்களுக்கு அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கா அப்படின்றத அவங்க பார்ப்பாங்க. நீங்கள் இது அப்படி உங்களுக்கு தெரியலை அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக தெரியலன்னே சொல்லிவிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் மலுப்பி அப்படி பதில் சொல்லணும்னு இது பண்ண வேணாம், அப்புறம் அவங்க அதுலேருந்து கொஷின் ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, சரிங்களா? உங்களுக்கு தெரியலை அப்படின்னாலும் டேரெக்டாகவே தெரியலை மேம், தெரியலை சார் அப்படின்ட்டு நீங்கள் ஓப்பனாக சொல்லிவிடுங்க, சரிங்களா? எக்காரணத்தை எப்போவுமே கான்ஃபிடெண்ட்டாக இருங்க, அந்த இதுலேயே இருக்காதிங்க. கொஞ் நீங்கள் கொஞ்சம் நர்வஸாக இருக்கீங்கன்னா கூட அவங்க ஃபைண்ட் அவுட் பண்ணுவாங்க, உங்களோட பிஹேவியர் எப்படி இருக்குது, உங்களோட ஆட்டிடியூட் எப்படி இருக்குது, ஆன்சர் தெரிஞ்சே அந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறீங்க, ஆன்சர் தெரியலைன்னா எந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறீங்க அப்படின்றது எல்லாமே அவங்க நோட்டீஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ ஆன்சர் தெரியுதோ தெரியலையோ நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக இருங்க, சரிங்களா? தெரிகிற மாதிரியே காட்டிக்கோங்க. தெரியுதோ தெரியலையோ கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. தெரியலையா, தெரியல மேம், தெரியல சார்னு ஓப்பனாக சொல்லிவிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க அது மோஸ்ட்லி அவங்க ஆன்சர் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு பார்க்க மாட்டாங்க. உங்களோட பிஹேவியர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு அவங்க ஒரு ஷீட் வச்சுருப்பாங்க, சரிங்களா? அதெல்லாம் நோட் பண்ணிகிட்டே வருவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் கொஞ்சம் கேட்பாங்க. எங்கேருந்து வரீங்க, எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரீங்க, எந்த ஊர்லேருந்து வரீங்க, ரீசெண்டாக அந்த ஊரில் என்ன இதாச்சு அந்த மாதிரி கேட்பாங்க. அப்படியெல்லாம் காலையில் வரும்போது என்ன நியூஸ் பேப்பர் படிச்சிங்க, இந்த இந்த டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டது ஏதாச்சும் நியூஸ்க்கு ரீசெண்டாக படிச்சிங்களா, இந்த மாதிரி லைட்டாக உங்களை வந்து யோசிக்க வைக்கிற மாதிரி கொஷின் கேட்பாங்க. நீங்கள் என்னென்ன நடந்துச்சோ அந்த மாதிரி கேஷுவலாக நீங்கள் ஆன்சர் பண்ணால் போதும், சரிங்களா? எக்காரணத்தை கூட நீங்கள் அப்படியே பதட்டப்பட்டு சொல்லணுமோ இந்த மாதிரி எதுவுமே தேவைப்படாதுங்க. அண்ட் then போக சொல்ல மறக்காமல் நீட்டாக கொஞ்சம் ட்ரெஸ் பண்ணிவிட்டு போயிடுங்க, சரிங்களா? உங்களோட ஃபார்மாலிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் நம்ம நல்லா இவங்க வெளியே சுற்றுறோமே அந்த மாதிரிலாம் இருக்காமல் கொஞ்சம் ஃபார்மலாக ட்ரெஸ் பண்ணிட்டு போயிட்டிங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது, சரியா?